எனக்கு இன்பம் வரும், எனக்கு சுகம் வரும், எனக்கு சந்தோஷம் வரும். அதே போல சந்தோஷம் பிறருக்கு வரணும். என்னால முடிஞ்சா நான் கொடுப்பேன், நான் உடலால் ஹெல்ப் பண்ணுவேன், இல்ல மனசா நான் நினைப்பேன். இந்த எண்ணத்தை அதிகப்படுத்தினே வா, ஆட்டோமேட்டிக்கா நீ எண்ணத்தை கேட்டு லைவா அந்த அறிவை உணரலாம், பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். நீயே அனைத்துமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சுக்கலாம். இதுல எந்த ஒரு மறைப்பு கிறைப்பு ஒண்ணும் கிடையாது. இது நடக்குமா நடக்கும்ன்றது நீ செய்யற செய்யற நீயே சொல்ற, நான் என்ன பண்ணி இன்னும் நடக்குப்பா, இதெல்லாம் பண்ண நான் பண்ண அப்படின்னு சொல்றீங்களே, அதே போல இந்த நீ பண்ணு. இங்க என்ன பண்ண, உன்னை கஷ்டப்படுத்துறதுக்கு உன்னை காயப்படுத்தி இன்னும் சிந்திப்பீங்க.
ஆமா.
உண்மையா இல்லையா? இந்த கம்முன்னு இப்ப தேவையில்லாத சிந்தனை சிந்தனை வந்து டிஸ்டர்ப் பண்ற, தேவையில்லாத சிந்தனை டிஸ்டர்ப் ஆகுது. தேவையில்லாத சிந்தனை உனக்குள்ள வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ற அளவுக்கு நீ அலோவ் பண்றீங்க. அப்போ உனக்கு சந்தோஷப்படுத்தக்கூடியது, உன்னை ஆசுவாசப்படுத்தக்கூடியது, உன்னை அறிவாக்கக்கூடியது, உன்னை அன்பாக்கக்கூடியது, உன்னையே அனைத்துமாகக்கூடிய அறிவுக்குள்ள ஏன் போக மாட்டேன்? ஏன் அதை நீ சிந்திக்க கூடாதா? அதை நீ ஏன் யோசனை பண்ணக்கூடாதா? அதை யோசனை பண்ணி நீ அதை மகிழ்ச்சி அடையக்கூடாதா? டிஸ்டர்ப் ஆகுறது மட்டும் தானா வந்துச்சு இல்ல, அதெல்லாம் நீ ஏன் யோசனை பண்ண, நீ ஏன் சிந்திச்ச, டிஸ்டர்ப் ஆகல.
ஆமா.
அதே போல இந்த தூக்கி ஓரவே இதே நான் சிந்திச்சு நான் ஏன் இப்போ நீ ஏன் சிந்திச்சு நீயே காயப்படுத்திற, உன்னை நீ ஏன் காயப்படுத்தினா? ஏன்னா இங்க அதான் நடந்தது. உங்களை காயப்படுத்த யாரும் தேவையில்ல, நீங்க தான் படுத்திருக்கீங்க. உன்னை காயப்படுத்த கூடாது, உன்னை சுகப்படுத்தணும்னா நீ அன்புக்குள்ள போகணும். பிறரை சுகப்படுத்தணும்ன்ற எண்ணம் என்னைக்கு உனக்குள்ள தோணுதோ அன்னைக்கே உன்னை காயப்படுத்துற எண்ணம் உனக்கு போயிடும். உன்னை சுகப்படுத்துற எண்ணம் மட்டுமே உனக்கும் தோணும். நீ சுகமாகிறது கட்டாயம், நிச்சயம், இது கட்டாயம் நடக்கும். இதுதான் இந்த அறிவு கருத்தை நீங்க எல்லா இடத்துலையும் நீங்க எல்லாரும் ஓடணும். முதல்ல ஏறாத நிலைமை ஏத்தி தயவுதான் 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 கொடுக்கணும். என்ன அர்த்தம்? அன்பு ஒண்ணு தாண்டா அனைத்தையும் கொடுக்கும்.
அன்பு ஒன்று.
அன்புன்றது தானே மூலமே. ஏன்னா அன்புன்றது அனைத்தையும் கொடுக்கணும்னா அப்ப அதுதான் அனைத்தும் அதுக்குன்னு அர்த்தம்.